Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். அயோத்தியா காண்டத்தின் தொடக்கத்தில் என்றுமுள்ள விஷ்ணு உதித்தான், ஜக்ஞே விஷ்ணு சனாதனக என்பதனால் திருமால் என்றும் உள்ளவன் என்று அறிக. விண்ணில் தோன்றியவன் ஆகாஷ பிரபவக என்பதனால் அவன் வானம் போல் பரந்தவன் என்பதும் சுய ஒளி பெற்றவன் என்பதும் குறிப்பு. ஆரண்ய காண்டத்தில் அவனது ஒளியை எவரும் அளவிட முடியாது, அப்பிரமேயம் ஹி தத்தேஜக என்ற மாரீச்சனது கூற்றினால் திருமாலின் மகிமை அளவிட முடியாதது என்பது தேற்றம். சுந்தர காண்டத்தில் பிரமனோ உருத்திரனோ இந்திரனோ ராமனால் கொல்வதற்கு உரியவனை காக்க முடியாது, திராத்தும் நசக்தா யுதி ராமவத்யம் என்று ஹனுமான் கூறியதனால் அனைவரையும் அழிக்கும் வல்லமை வாய்ந்தவன் திருமாலே என்பதை அறிக. நான் அறிவேன் ராமனை, அகம் வேத்மி மகாத்மானம் என்று கூறிய விஸ்வாமித்ரர் திருமாலான ராமனே பரம்பொருள் என்பதையும் தவ வலிமையின்றி அவனை அறிய முடியாது என்றும் குறிப்பிட்டார். வசிஷ்டரும் பரசுராமரும் திருமாலே அனைத்து தேவர்களிலும் சிறந்தவன் என்பதை வெளியிட்டனர்.
Jai Jai Ram Sitaram, Jai Jai Ram Sitaram, Jai Jai Ram Sitaram, Jai Jai Ram Sitaram, Jai Ram Sitaram Jai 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 Jai Ram Sitaram.